வணக்கம் friends, welcome back to Shining Star channel. மீன் உணவில் குழம்பு, வறுவல், புட்டு என்று பல வகைகள் இருப்பது போல மீன்களிலும் கடல் மீன், ஆற்று மீன், ஏரி மீன் என்று பல வகைகள் உள்ளன. ஒவ்வொரு நீர்நிலைகளிலிருந்தும் கிடைக்கும் மீனுக்கென்று தனி பெயர்களும் தனி ருசியும் உண்டு. அதுபோல் அவற்றின் ஊட்டச்சத்துக்களும் சிறிது மாறுபடும். கடல் மீன், ஆற்று மீன், ஏரி மீன்களின் ஊட்டச்சத்து பயன்கள் பற்றியும் இவற்றில் யாருக்கு எது சிறந்தது என்பது பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மீன் உணவு என்றாலே அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. கடல் மீன், ஆற்று மீன், ஏரி மீன்கள் போன்றவை வளர்வது வெவ்வேறு சூழலில் உள்ள நீர்நிலைகளில்தான் என்றாலும் அவற்றில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் பெரும்பாலும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். மீனில் புரதச்சத்து மிகவும் அதிகம் மற்றும் கொழுப்புச்சத்து மிகவும் குறைவு. இதனால் அனைத்து வயதினருக்கும் ஏற்ற ஒரு உணவாக இது உள்ளது. ஆற்று மீன் மற்றும் கடல் மீன் இரண்டிற்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னவென்றால், ஆற்று மீன், ஏரி மீன்கள் எல்லாம் ஆறு, குளம், ஏரிகளில் உள்ள புழு பூச்சிகளை உணவாக உட்கொண்டு வளரும். ஆனால் கடல் மீன்கள் கடலில் வளரும் கடல் பாசிகளை உட்கொண்டு வளர்வதால் அவற்றில் ஒமேகா மூன்று போன்ற குறிப்பிட்ட சத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. கடல் பாசிகளில் ஒமேகா மூன்று என்ற கொழுப்பு அமிலமும் புரதச்சத்தும் அதிகம் உள்ளது. எனவே இவற்றை சாப்பிட்டு வளரும் கடல் மீன்களிலும் ஒமேகா மூன்று உள்ளது. ஆனால் ஆற்று மீன்களில் இந்த கொழுப்பு அமிலம் காணப்படுவதில்லை. குறிப்பாக கடல் மீன்களில் பெரிய மீன்களை விட சிறிய மீன்களில்தான் இந்த ஒமேகா மூன்று அதிகம் காணப்படுகிறது. உதாரணமாக மத்தி, காணாங்கழுத்தி, சங்கரா போன்ற மீன்களில் ஒமேகா மூன்று அதிகம் உள்ளது. இந்த ஒமேகா மூன்று உடல் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் சிறந்தது. இது உடலில் இரத்தம் உறையாமல் பார்த்து கொள்கிறது. இதயம், மூளை போன்றவற்றின் ஆரோக்கியத்திற்கும் மூட்டு வலியால் அவதிப்படுபவர்களுக்கும் இந்த கொழுப்பமிலம் ஒரு சிறந்த நிவாரணியாக உள்ளது. மீன் எண்ணெய் மற்றும் மீன் மாத்திரைகள் இந்த ஒமேகா மூன்று கொழுப்பமிலத்திலிருந்து தான் தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் மத்தி, சங்கரா போன்ற ஒமேகா மூன்று அதிகம் உள்ள மீன்களிலிருந்து மீன் வாடை அதிகம் வருவதாலும் அவற்றில் முள் அதிகம் உள்ள காரணத்தாலும் பெரும்பாலானவர்கள் அவற்றை உணவில் சேர்த்துக் கொள்வதை தவிர்க்கின்றனர். உண்மையில் பெரிய மீன்களில் உள்ளவற்றை காட்டிலும் இவற்றில் அதிக ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. ஆற்று மீன்களோடு ஒப்பிடும்போது கடல் மீன்களில் சிறிது உப்பு அதிகமாக இருக்கும் என்பது உண்மைதான் என்றாலும் அவை உடல் ஆரோக்கியத்தை ஒருபோதும் பாதிக்காது. இறைச்சி உணவுகளில் கொழுப்பு அதிகம் உள்ளது என்பதால் அதை சாப்பிடுவதில் உடல்நிலை காரணமாக சிலருக்கு வரையறைகள் இருக்கும்.
ஆனால் மீன்களில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் எந்த பொருட்களும் இல்லை என்பதால் மீன் அனைத்து வயதினருக்கும் ஏற்ற ஒரு சிறந்த உணவாக இருக்கிறது. பால் சுறா, நெய்மீன் போன்றவை பாலூட்டும் தாய்மார்களின் பால் சுரப்புக்கு உதவுகின்றன. இது நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்க செய்கிறது. பொதுவாகவே மீன் உணவுகள் பார்வை திறனை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கின்றன. சிலருக்கு மட்டும் சில மீன் வகைகளால் ஏதாவது ஒவ்வாமை ஏற்படலாம். அவர்களை தவிர மற்ற அனைவருக்கும் ஆறு, ஏரி, கடல் மீன்கள் என அனைத்து மீன்களையும் உணவில் சேர்த்து கொள்ளலாம். வாரத்தில் இரண்டு நாட்களாவது உணவில் மீன்களை சேர்த்து கொள்ளுவது அவசியம். அதிலும் குறிப்பாக ஒமேகா மூன்று கொழுப்பமிலம் நிறைந்துள்ள மீன்களை உணவில் தவறாமல் சேர்த்து கொள்ளுவது நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம SHINING STAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.